வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு படையெடுத்த அகதிகள். உக்ரைன் போரை முடித்துவிட்டு சொர்க்கத்துக்கு செல்லும் முயற்சியில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். ஐரோப்பாவில் ரயில் பயணம் விமானத்தை விட 26 மடங்கு அதிகரிப்பு. சுவிஸில் வீடுகளுக்கான உணவு விநியோகத்தில் ரோபோக்கள். மருந்துகள் உட்பட அமெரிக்காவால் ஐரோப்பாவுக்கு 15% வரி உறுதி. பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராக இல்லை. உக்ரைனில் ரஷ்யா ட்ரோன் ஏவுகணை மழை. போப் 14ஆம் லியோவின் முதல் வெளிநாட்டு பயணம். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியாவால் முடியும், வெள்ளை மாளிகை ஆலோசகர். இனி விரிவான செய்திகள். பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு படையெடுத்த அகதிகள். பிரித்தானியாவில் இவ்வருட தொடக்கம் முதல் இதுவரை 1,11,084 பேர் புகலிட கோரிக்கையை வைத்துள்ளனர். அவர்களில் 40 வீதமானவர்கள் பிரான்சிலிருந்து அகதிகளாக பிரித்தானியாவுக்கு சென்றவர்களாவர். இந்த வருடத்தில் இதுவரை 28,000 அகதிகள் கடல் மார்க்கமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளனர். அகதிகளை கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளும் தோல்வியில் முடிந்துள்ளதால் கீர் ஸ்டாமர் தலைமையிலான அரசாங்கம் பெரும் நெருக்கடிக்குள் உள்ளாகியுள்ளது. அகதிகளில் பாகிஸ்தானியர், ஆப்கான், எரிட்டேரியன், ஈரானியன் போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் போரை முடித்துவிட்டு சொர்க்கத்துக்கு செல்லும் முயற்சியில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட மத்தியஸ்தம் செய்வது சொர்க்கத்துக்கு செல்ல உதவும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உயிர்களை காப்பாற்றுவதே இறுதி லட்சியம். முடிந்தால் நான் சொர்க்கத்துக்கு செல்ல முயற்சிக்க விரும்புகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட மத்தியஸ்தம் செய்வது சொர்க்கத்துக்கு செல்ல உதவும். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவில் ஒரு வாரத்துக்கு 7,000 பேர் கொல்லப்படுவதை தடுக்க முடிந்தால் அது மிகவும் நல்ல விடயம் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் அமெரிக்க மக்கள் உயிரை இழக்கவில்லை, அமெரிக்க வீரர்களை இழக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஏவுகணைகள் தவறான இடங்களை தாக்கும் போதோ, உக்ரைனில் பல்வேறு நகரங்களில் வீசப்படும் போதோ ரஷ்யா மற்றும் உக்ரைன் மக்கள் சிலரை இழக்கிறோம் என அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். ஐரோப்பாவில் ரயில் பயணம் விமானத்தை விட 26 மடங்கு அதிகரிப்பு. ஐரோப்பாவில் விமானத்தை விட 26 மடங்கு அதிக செலவாக இருக்கிறது என கிரீன்பீஸ் அமைப்பின் ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. 109 நாட்களுக்கு இடையிலான பயணங்களும் 33 பயணங்களும் ஆராய்ந்ததில் 54% சந்தர்ப்பங்களில் ரயில் விலை அதிகமாக இருந்துள்ளது. பார்சிலோனா லண்டன் பயணம் ரயிலில் 389 யூரோவாக இருக்கும்போது அதே பயணம் 14.99 யூரோவாக மட்டுமே உள்ளது. குறிப்பாக பிரான்ஸ் நாட்டில் ரயில்கள் மிக விலைவாசி என்று இந்த அறிக்கை வெளிப்படுத்துகிறது. கிரீன்பீஸ் அமைப்பின்படி விமானங்களுக்கு இடமுள்ள இடங்களில் கூட மக்கள் ரயிலுக்கு மாறுவதற்கு விலை பெரிய தடையாக உள்ளது. ரயில்களுக்கு அதிக வரிகள், பாதை கட்டணங்கள் விதிக்கப்படுகின்றன. அனைத்து ஐரோப்பிய பாதைகளிலும் ரயில் பயணங்கள் விமானத்தை விட மலிவாக இருக்க வேண்டும் என கிரீன்பீஸ் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. சுவிஸில் வீடுகளுக்கான உணவு விநியோகத்தில் ரோபோக்கள். உலகின் மிகப்பெரிய உணவு விநியோக தளங்களில் ஒன்றான ஐஸ்ட் ஈட் டேக்அவே ரோபோ மூலம் வீட்டு விநியோகங்களை பரிசோதிக்க சுவிஸ் நிறுவனத்தை நாடியுள்ளது. சுவிஸ் பெடரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் துணை நிறுவனமான RIVR சுவிட்சர்லாந்தில் இது தொடர்பான சோதனையை நடத்த தேர்வு செய்யப்பட்டுள்ளது. JustEatTakeaway.com உடன் இணைந்து சுவிட்சர்லாந்தில் தொடங்கிய புதிய தலைமுறை ரோபோட்டிக் விநியோகங்களில் நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என அந்நிறுவனம் தனது வலைதளத்தில் எழுதியுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் மற்ற ஐரோப்பிய நகரங்களில் அதிக ரோபோக்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் வசதியான கடைகளில் இது விரிவாக்கம் செய்யப்படலாம். சோதனை கட்டத்தில் படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும் திறன் கொண்ட 4 கால்கள் மற்றும் சிக்கலான நகர்ப்புற இடங்களுக்கு செல்ல சக்கரங்களுடன் பொருத்தப்பட்ட ரோபோக்கள் ஓர்லிகானில் உள்ள ஜெகிஸ் வேர்ல்டு உணவகத்தின் சார்பாக ஜஸ்ட் ஈட் வாடிக்கையாளர்களுக்கு விநியோகங்களை வழங்கும். முதல் 30 நாட்களுக்கு போக்குவரத்தில் ஈடுபடும் ஆட்டோமேட்டன்கள் உன்னிப்பாக கண்காணிக்கப்படும். மருந்துகள் உட்பட அமெரிக்காவால் ஐரோப்பாவிற்கு 15% வரி உறுதி. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மதுபானங்களுக்கு வரி விலக்கை பெற முயற்சித்தது. ஆனால் அது தோல்வியடைந்துள்ளது. இதன் விளைவாக அமெரிக்க மதுபானங்கள், வாகனங்கள் மற்றும் மருந்து தயாரிப்புகள் உள்ளிட்ட ஐரோப்பிய பொருட்களுக்கு 15% வரி விதிக்கிறது. இந்த புதிய வரி 2025 ஜூலை இறுதியில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஐரோப்பிய ஒன்றியம் செய்த வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் அமுலுக்கு வந்துள்ளது. முன்பு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அமெரிக்கா வரும் வாகனங்களுக்கு வெறும் 2.5% வரி மட்டுமே இருந்தது. ட்ரம்ப் ஏப்ரலில் 25% வரி விதித்ததை ஒப்பிடுகையில் புதிய 15% வரி சற்று குறைவாகும். மருந்துகள் இதற்கு முன் வரி விலக்காக இருந்தாலும் இப்போது அவையும் வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பிரான்ஸ் மற்றும் இத்தாலி போன்ற நாடுகள் இந்த மாற்றத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஏனெனில் அவை அமெரிக்க சந்தைகளை பெரிதும் நம்பியிருந்தன. பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராக இல்லை. உக்ரைனில் ரஷ்யா ட்ரோன் ஏவுகணை மழை. உக்ரைன் மீது ரஷ்யா இந்த ஆண்டின் மூன்றாவது பெரிய தாக்குதலை புதன்கிழமை இரவு முதல் வியாழக்கிழமை அதிகாலை வரை நடத்தியது. மேற்கு உக்ரைனை குறிவைத்து 574 ட்ரோன்கள், 40 பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் ஒருவர் உயிரிழந்தார், 15 பேர் காயமடைந்தனர். மேற்கத்தைய நட்பு நாடுகளின் இராணுவ உதவி பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ள இடங்களை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று விமானப்படை தெரிவித்தது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், உக்ரைனின் இராணுவ மற்றும் தொழில்துறை இலக்குகளை மட்டுமே குறிவைத்து தாக்கியதாகவும் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை இலக்காக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் லிவிவ் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 26 குடியிருப்புகள், ஒரு மழலையர் பள்ளி மற்றும் அலுவலகங்கள் சேதமடைந்ததாக உக்ரைன் அதிகாரிகள் கூறினர். ஹங்கேரி எல்லை அருகே அமைந்துள்ள அமெரிக்க மின்னணு தொழிற்சாலையும் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உள்ளாகி அங்கிருந்த 6 தொழிலாளர்கள் காயமடைந்தனர். அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராக இல்லை என்பதை இந்த தாக்குதல் காட்டுவதாக செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். போப் 14ஆம் லியோவின் முதல் வெளிநாட்டு பயணம். போப் 14ஆம் லியோ தனது முதல் வெளிநாட்டு பயணமாக லெபனான் நாட்டுக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மதகுருவாகவும் மற்றும் வாடிகன் நகரத்தின் தலைவருமாக போப் 14ஆம் லியோ கடந்த மே மாதம் முதல் பதவி வகித்து வருகிறார். தனக்கு முன்பு பதவி வகித்த மறைந்த போப் பிரான்சிஸை போலவே இவரும் போர் நிறுத்தங்களையும் உலக அமைதியையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். வரலாற்றில் அமெரிக்காவைச் சேர்ந்த முதல் போப் 14ஆம் லியோ தனது முதல் வெளிநாட்டு பயணமாக லெபனான் நாட்டுக்கு செல்வார் என அந்நாட்டைச் சேர்ந்த கர்தினால் பெச்சாரா பவுட்ரஸ் ராய் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியாவால் முடியும், வெள்ளை மாளிகை ஆலோசகர். ரஷ்யா உக்ரைன் நாடுகளுக்கு இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியா முக்கிய பங்காற்றுவதாக அமெரிக்க வெள்ளை மாளிகையின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: இந்தியாவுக்கு ரஷ்யா எண்ணெய் தேவையில்லை. உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு முன்பு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து 1% குறைவாகவே எண்ணெய் பொருட்களை இறக்குமதி செய்தது. ஆனால் தற்போது சுமார் 35 தொடக்கம் 40% வரை இறக்குமதி செய்கிறது. இன்னும் 6 நாட்களில் இரண்டாம் கட்ட வரி விதிப்பு வரப்போகிறது. இந்தியா அதனை விரும்பாது என்று நம்புகிறேன். இந்தியா எங்களிடம் பொருட்களை விற்று பெறும் பணத்தை ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்க பயன்படுத்துகிறது. அந்த எண்ணெயை இந்தியா சுத்திகரித்து அதன் மூலம் நிறைய லாபம் சம்பாதிக்கிறது. ஆனால் ரஷ்யா அந்த பணத்தை மேலும் ஆயுதங்களை உருவாக்கும் பணிக்கே பயன்படுத்துகிறது. மேலும் அதன் மூலம் உக்ரைன் மக்களை கொல்கிறது. இதனால் உக்ரைனுக்கு இராணுவ உதவிகளை அமெரிக்கா வழங்கி வருகிறது. இந்தியா எனக்கு மிகவும் பிடித்தமான நாடு. பிரதமர் மோடி சிறந்த தலைவர். உலக பொருளாதாரத்தில் உங்களின் பங்கு என்ன என்பதை தயவு செய்து பாருங்கள். நீங்கள் செய்யும் செயலால் தற்போது அமைதி நிலவவில்லை, மாறாக போரை நீட்டிக்கிறது என கூறினார்.